பச்சை மந்திரிக்கும் அண்ணஞ்சை கொசக்குடியில் அக்கணைச் சூளையிலே அவதரித்த மாயவளே ஜக்கம்மா தொட்டிச்சி முத்தாளம்மா பச்சையம்மா வழக்காரி பாவாடக்காரிய சுடுகாட்டுக்காளி சாம கோடாங்கி சடுகுட்டழைப்புக்கு ஓடி வந்து உக்கணிக்கணும் தாயே. நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அனைத்து விதமான வசிய வேலைப்பாடுகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி பார்த்திங்கன்னா நாம் நினைத்த நபரை, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனையோ மனைவியோ மாமனாரையோ மாமியாரையோ நாத்தனாரையோ கொழுந்தனாரையோ அல்லது நாம் பணிபுரியக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய மேல் அதிகாரிகளையோ அல்லது சக ஊழியர் நம்ம கூட வேலை பார்க்கக்கூடியவர்களையோ அல்லது நமக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களையோ யாரையாக இருந்தாலும் வசியம் செய்யக்கூடிய ஒரு வசிய மையம், ஒரு வசிய மருந்து. இந்த வசிய மையம் வசிய மருந்தை பொறுத்தளவு முழுக்க முழுக்க மூலிகைகளை கொண்டு பவர்ஃபுல்லான ஒரு வசிய மருந்து வசிய மையம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த வசிய மருந்து வசிய மையம் நம்ம கணவன் மனைவிக்குள்ளே, அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி இருக்கக்கூடியவங்களும், அதே போல் சில கணவன்மார்களுக்கு மனைவிமார்கள் வந்து அடங்கி போக மாட்டாங்க, தவறான பழக்க வழக்கத்தில் இருப்பாங்க, அவங்க எந்த சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க, மனைவி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அந்த வீட்டில் இருக்கும். அப்படி அடங்காமல் இருக்கக்கூடிய மனைவிக்கும் சரி, அதே போல் அடங்காமல் தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்கும் சரி, அதே போல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே தனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வேலை செய்யக்கூடியவர்கள் என்னுடைய மேல் அதிகாரிகளை அல்லது எனக்கு கூட வேலை பார்க்கக்கூடியவர்களை எனக்கு வசியம் பண்ணணும், அவர்கள் முறையாக எனக்கு ரெகுலராக எனக்கு எப்போவுமே வேலைக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சைவ முறை வசிய மருந்து வசியமை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறோம். இந்த வசியமை வசிய மருந்து பொறுத்தளவு அதிகப்படியாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய மருந்து வசிய மை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர்கிட்ட அந்த வசிய மருந்து வசிய மை வந்து வாங்கி பயன்படுத்திருப்பீங்க, எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது. ஆனால் நம்மளை பொறுத்தவரை முழுக்க முழுக்க எங்களுடைய முன்னோர்கள் என்ன முறையில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதே முறையில் எங்களுடைய ஓலைச்சுவடிகளில் உள்ள முறையில் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி அந்த பொருளை வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து எடுத்து அதை முறைப்படி பதியமிட்டு பக்குவப்படுத்தி அதற்கு உரு கொடுத்து அதன் பிறகு தான் இந்த வசிய மருந்தை வசிய மையம் வந்து நம்ம அன்பர்களுக்கு கொடுக்குறோம். இந்த வசிய மை வசிய மருந்தை பொறுத்தளவு வசிய மையை பொறுத்தளவு நமக்கு கூட இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உச்சந்தலையிலேயோ அல்லது நெத்திலேயோ வச்சுக்கணும் வசீகரது உண்டாக்குறதுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா மாமனார் நாத்தனார் யாராக இருந்தாலும் அவர்களின் உடம்புல வந்து அவர்களுடைய தலையிலையோ அல்லது பாதத்திலேயோ அவர்கள் மேலே டச் பண்ணக்கூடிய தொடுகுறி வசியமை.
அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வசிய மருந்து. வசிய மருந்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சைவ வசிய மருந்து தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக இருக்காது. ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 உருண்டைகள் நம்ம கொடுக்கும். சின்ன சின்ன உருண்டைகள் தான் 5 உருண்டை கொடுப்போம். ஒரு உருண்டை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு பண்ணி அதில் வந்து உங்களுடைய அழுக்கு இல்லைனா எச்சில் இல்லைனா யூரின் இல்லைனா பிளட்டு இல்லைனா இந்திரியம், ஆணாக இருந்தால் இந்திரியம், பெண்ணாக இருந்தால் வந்து மார்பழுக்கு, இதில் ஏதேனும் ஒரு ட்ராப் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி அந்த மருந்தோடு கலந்து நான்வெஜ்ஜில் வந்து அவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறது போல் இருக்கும். முறைப்படி 1 அல்லது 2 உருண்டை அவர்களுக்கு சாப்பிட கொடுத்தாலே நிச்சயமாக பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் மருந்தாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நாளைக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது வந்து வேலை செய்யும். அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு வசிய மருந்து தான், வசிய மையம் தான் வந்து நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வசிய மருந்து வசிய மையை பொறுத்தளவு யாரும் தவறானவர்களுக்கு யாரும் வந்து நம்மளை கேட்க வேண்டாம். முறைப்படி கணவன் மனைவி அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என் கூட பேச மாட்டாங்க, சண்டை போட்டிருக்காங்க, இல்லை என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம நல்லவர்களுக்கு நல்ல வேலைகளுக்கு மட்டும்தான் இந்த வசிய மருந்து வசிய மையம் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுபோல் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க, குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, என்னுடைய புருஷன் என் பேச்சை கேட்க மாட்டேன், எப்போது பார்த்தாலும் அவங்க அப்பா அம்மா அவங்க அக்கா தங்கச்சி பேச்சை தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவி என்னுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க, தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி வசியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய மருந்தையும் வசிய மையையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள், இதுபோல் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த வசிய மருந்து வசிய மையம் வந்து நம்ம அன்பர்கள் கொடுக்க இருக்கோம். இந்த வசிய மருந்து வசிய மையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முறைப்படி 2 பேருடைய பெயர் அல்லது புகைப்படத்தை வாங்கி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பெயருக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா வசிய மருந்து ஒரு நபருக்கு வந்து 5 உருண்டை கொடுப்போங்க ஐயா. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய மருந்து. நீங்கள் வெளியெல்லாம் வாங்கியிருப்பீங்க, எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் நம்மளுடைய வசிய மருந்தை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. முறைப்படி செய்து எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்கக்கூடிய முறைப்படி செய்து நம்ம வைத்திருக்கக்கூடிய வசிய மருந்து. அதே போல் வந்து வசிய மையை பொறுத்தவரை வசிய மையி இது வந்து பார்த்திங்கன்னா தொடுகுறி வசியம்னு சொல்லுவோம். நம்ம நினைத்த நபர் யாராக இருந்தாலும் சரி அவர்களை வந்து உடனே நம்ம வசியம் செய்யக்கூடிய தொடுகுறி வசிய மையி. இது வந்து பார்த்திங்கன்னா சைவ வசிய மருந்து. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன விபூதி. யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்திரித்து அவர்களுடைய பேருக்கு வந்து வசிய பூஜை பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து இந்த 3 பொருள் எடுப்போம். அதாவது பார்த்திங்கன்னா வசிய மையி, தொடுகுறி வசிய மை, உள்ளீடு வசிய மருந்து. இது வந்து வசியம் செய்த, அதாவது மயான பூஜை செய்து வந்த விபூதி. இது வந்து வசிய விபூதி. நம்ம செய்திருக்கக்கூடிய வேலை வந்து தடங்கள் ஆகாமல் இருக்கோ இல்லது வேறு யாரும் கோளாறு, வேறு ஏதாவது செய்வினை கோளாறு மற்ற கோளாறு வசியம் எதுவும் பண்ணி வச்சிருந்தா அதை வந்து இந்த நம்ம செய்திருக்கக்கூடிய காரியம் தடங்கள் ஆகாமல் இருப்பதற்கு அவர்களுடைய வீட்டை சுற்றி போடக்கூடியதற்கு கொடுக்கக்கூடிய வசிய விபூதி. இந்த 3 வந்து நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுக்கறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருன்னு இதுபோல் வசிய மருந்து வசியமை வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் படக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது, நன்றி, வணக்கம்.